ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களான உங்கள் மூலமாக நான் முதல் விரும்புகிறோம் இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பாண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பொருப்புகளுக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இந்தியாவை காப்போம் என்ற நோக்கத்தோடு பரப்புற பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோன்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா என்ற நினைப்புல பாஜக ஒரு கும்பத்தை ஏற்படுத்தினாங்க ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்ப தள்ளப்பட்டிருக்கு அது மாதிரிதான் இதுவரைக்கும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கழிப்புங்கிற பெயர்ல உளவியல் ரீதியான தாக்குதலை பாஜக தொடுத்துச்சு ஆனால் இந்த தேர்தல் முடிவுங்கிறது அரசியல் சாசனத்தை மாத்திடலாம் வெறுப்பு பரப்புவர்களால் மக்களை பிளவுப்படுத்தலாம்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்க கூட்டணியுடைய வெற்றி பாஜகவோட பணபலம் அதிகார துஷ்புரகம் ஊடக பரப்புடன் எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு பெற்றூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விட ஆண்டு இது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்கும் சொல்லியிருந்தான் இந்தியாவிலேயே எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றிய இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காத்து இயக்கிய தலைவர் கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கையாக்குகிறேன் நான் ஏற்கனவே இதற்கு பலமுறை பதில் சொல்லி இருக்கிறேன் கலைஞர் சொன்னதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன் என் உயரம் எனக்கு தெரியும் நாங்க எதிர்பார்த்தோம் ஏன்னா மோடியினுடைய எதிர்ப்பு அல இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களும் இருக்கு அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் முழு அளவிற்கு அவருடைய எதிர்ப்பு அலை இருக்குங்கிறதுக்கு இது ஒரு இடத்தை காட்டு ஏற்கனவே அவர் ஒடிசால போய் என்ன பேசினாரு தமிழை பற்றி பல இடங்களில் திருக்குறளை பாராட்டி பேசியிருக்கிறாரு அடையாளம் காட்டி பேசியிருக்கிறாரு அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பேசப்பட்ட பேச்சுக்கள் ஒடிசாவில் போய் அதே தமிழர்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாருங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும் நாளை தினம் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் கூட இருக்கிறாங்க நானும் இந்த கூட்டத்துக்கு போறேன் அதில் கலந்து பேசி பேசிடுறேன்